சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக நாங்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாங்கள் நான்கு பேரும் வந்திருக்கிறோம். எங்களது குருநாதராகிய சக்தி சோமையா அவர்களும், ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும், அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மா சுவாமி ஹரிஹர சர்மா அவர்களும், வைத்தீஸ்வரன் ஆகிய நானும் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். இப்பொழுது சனிப்பெயர்ச்சியின் கோச்சார பலன்களை, கோச்சார நிலைகளை பற்றி சுவா டா அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்கள் விளக்குவார்கள்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் அந்தந்த பெயர்ச்சிகளை சொல்லிக்கிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதே போல் மாத பலன்களும் சொல்லிகிட்டு வரோம், தமிழ் மாத பலன்களும் சொல்லிக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி சொல்ல போகிறது அப்படின்றது சனி பெயர்ச்சி பலன்கள். எல்லாருமே சனி பெயர்ச்சி அப்படின்னாலே பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னாக்க, ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் சனி கிரகத்துக்கு மட்டும்தான். அவரை பொறுத்தளவுக்கு நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் அதற்குண்டான தண்டனையை கொடுக்கக்கூடியவர். எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. நம்ம சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்காங்க. இதில் இதை தவிர நம்ம சனீஸ்வர பகவானை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, மந்தக்காரகன் அப்படிம்போம். மந்தக்காரகன் அப்படின்னாக்க அவருக்கு வலது கால் சற்று ஊனமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவார், கொஞ்சம் மொல்லமாக போவார். அதே போல் நம்மளோட கிரக பயிற்சியில் பொறுத்தளவுக்கு மெல்லமாக செல்லும் கிரகங்கள், விரைவில் செல்லும் கிரகங்கள் அப்படின்னு இருக்குது. அதில் அதிக மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான். இவர் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கடப்பார். ராகு கேது பகவான் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கடப்பார். அப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு அது ஒம்பது நட்சத்திரத்துக்கும் பலன்களை கொடுக்கக்கூடியவர். அப்போ நம்ம பொறுத்தளவுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி, ஏழரை சனியில் ஜென்மச்சனி, பாதச்சனி, இவங்களுக்கு தான் நம்ம பெரும்பாலும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். சரி, பாக்கி பேர்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா சாமி அப்படின்னாக்க அவங்களுக்கு இந்த தாக்கத்துடைய விகிதம் கம்மியாகும். அதே போல் இந்த நம்ம இந்த பேரில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இந்த பல பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சுபகிருது வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமையில பிறக்கிறாரு. அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்க ராகுவோடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு. மிதுன ராசியில் பிறக்கிறாரு. அவர் பெயர்ச்சி அடையிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு மகரத்தில் அவிட்டம் ரெண்டாம் பாதத்துலேருந்து அவிட்டம் மூணாம் பாதம் கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அப்போ இந்த பெயர்ச்சி அடைகிற காலகட்டங்களில் அந்த காலகட்டங்களில் அன்னைக்கு மத்தியானம் ஒன்று பத்து மணிக்கு கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்துப்படி எப்பொழுதுமே மேடம் ஒன்றாவதாகவும் மீ மீனம் கடைசியாகவும் இருக்குது. அப்படியேற்பட்ட மேட ராசியில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பெயர் அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம்ன்றதுனால சந்திரனும் செவ்வாய் பகவானும் மிதுனத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க துலா ராசியில் கேது பகவான் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு ஒன்று பத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி அடையிற சனி பகவான் கும்ப ராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம பெயர்றது காலகட்டங்களில் மீன ராசியில் காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் சூரிய பகவானும் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும் நீச்சமடைஞ்ச புத பகவானும் இருக்கிற இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நிகழுது. இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி அப்படின்றது ரெண்டரை வருஷம் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இடையில என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்குதுன்னு சொல்கிறேன். அதையும் வச்சுக்கிட்டு நம்ம பலன்களை தெரிஞ்சுக்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பெயர்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பகவான் பெயர்றாரு. அதுக்கு அடுத்தது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாரு. அடுத்தது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. அதே போல் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிக்குள்ளாரே ரெண்டாவது பெயர்ச்சியும் நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. அடுத்தது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அடுத்த குரு பெயர்ச்சி. அப்போ இந்த மாதிரி கோல்சார அமைப்பில் இந்த கிரக அமைப்பில் இந்த வருஷத்தைய சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் கூறின கிரகநிலை அத்தனையும் வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியை பற்றி பா பார்ப்போம். இதுவரை உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தீங்க, படாத பாடெல்லாம் பட்டுட்டீங்க, ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ விலகி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பாக இந்த சனி பெயர்ச்சி அமைய போகிறது உங்களுக்கு. இந்த அஷ்டமத்து சனி விலகிற காலம் அப்படின்னு சொன்னால் இந்த இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் சனி இப்போ அஷ்டமத்து சனியாக இருந்தவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டாலே அவர் வந்து எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. அப்போ எட்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்து அஷ்டமத்து சனியாக இருந்ததுனால கடுமையான தொந்தரவுகள் எல்லாம் கொடுத்துட்டார், மீள முடியாத தொந்தரவுகள்லாம் கொடுத்துட்டார். அதெல்லாம் இப்போ மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த பாக்கியஸ்தானத்துக்கு போனால், ஒன்பதாம் இடத்துக்கு போனால் தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக கிடச்சிரும். இனி பொற்காலமாகவே அமையும் உங்களுக்கு. இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வைகள் மூலமாக அவர் மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அதேமாதிரி உங்களுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த மாதிரி பார்க்கறதுனால வரக்கூடிய விளைவுகள் என்ன, நல்லது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவர்கள் வந்து தெளிவாக விவரமாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் வரலும் வந்து ஏண்டா உயிரோடு இருந்தோம் அப்படின்ற அளவுக்கு வந்து தள்ளப்பட்டிருப்பாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு, அஷ்டமத்தில் சனி, எதை தொட்டாலுமே பிரச்சனை, தொட்ட இடமெல்லாம் ஷாக்கடிக்கக்கூடிய நிலைமை. இந்த மாதிரியான கஷ்டங்கள்லேருந்து இவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமையப்போகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது பார்த்தீர்களேனால் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிக்கிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல போகிறார். இது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் ஒன்பதாம் இடத்திலிருந்து அவருடைய மூணு ஏழு பத்து பார்வைகள் மூலியமாக இந்த மிதுன ராசிக்கு பதினொன்றாம் இடம், மூன்றாம் இடம், அதை தவிர ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் என்ன சாமி வரப்போகுது அப்படின்னா, இவ்வளவு நாள் வேலைக்கு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட பிஆர், அதாவது பிஆர் அஸ் வெல் அஸ் இதுக்கு வந்து விசாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த மூணு வருஷத்தில் வெளிநாடு போயே தீரணுன்ற அளவுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இவ்வளவு நாள் தொழிலில் பயங்கர அடி, வண்டி வாகன விபத்துகள் நடந்திருக்கும். இது எல்லாத்தையும் விட்டு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தை சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து டெத்து பெட் வரலும் போயிட்டு திருப்பி வந்திருக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வர்றது ஒரு மிகப்பெரிய காலகட்டமாக, ஒரு பெரிய பொற்காலமாக, ஒரு பொன்னான இந்த மூன்று வருஷம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பொன்னான எழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருக்கக்கூடும். மூன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார். அதே நேரத்தில் வந்து அஞ்சாம் பார்வையில் குரு பகவானும் பார்க்கறதுனால இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீர்களேனால் உங்கள் முயற்சி மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். நீங்கள் வந்து உங்களுடைய வேலையில் வந்து உங்களுடைய முயற்சியின் மூலியமாக உங்களுக்கு அபரிமிதமான பதவி ஏற்றம், ஒரு திடீர் பொ பொருள், அதாவது உங்களுக்கு இன்சென்டிவ் இல்லை போனஸ்ஸு, ஏ தவிர வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டு, உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு ஐடென்டிட்டி, அதாவது அங்கீகாரம் கொடுத்து உங்களை வந்து ஒரு ஏற்றத்திற்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று வருஷத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்கன்னாலும் உங்களுடைய அங்கீகாரத்தை எல்லாத்தையும் வேற ஒருத்தவங்க பறிச்சுக்குவாங்க. இல்லைன்னா நீங்கள் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பீங்க. இப்போ பார்த்தீர்களேயானால் உங்களுடைய அங்கீகாரம் கொடிகட்டி பறக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். கவலைப்பட தேவையில்லை. இதை தவிர பார்த்தீர்களேயானால் பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வர்றதும் பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் போகிறதும் வந்து இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த இந்த எக்ஸாம் எழுதுறா இல்லையா, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம், அதாவது போட்டித் தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த யூபிஎஸ்சி, அதாவது N I I T, I mean I I T, J E E, NEET இதெல்லாம் எழுதுறாங்க இல்லையா. இந்த போட்டித் தேர்வில் எழுதுகிறவங்க அவர்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த மூன்று வருடத்தில் வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதாவது இவ்வளவு நாள் என்ன படித்தாலும் மனசில் ஏறவே ஏறாது. ஒன்று உடல்நலம் பாதிச்சிருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கொண்டு போனால் அந்த இடத்துல தடங்கள் தான் முதல்ல வந்து நிற்கும். ஆனால் இப்போது எல்லா கதவுகளும் உங்களுக்கு திறக்கப்பட்டு விட்டன. நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி கூடி மட்டுமே இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு பார்த்தீர்களேயானால் உங்களுடைய இளைய சகோதரத்தின் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக புதிய உங்களுக்கு அரிய வகையான நிச்சயமான பண வர வருமானங்கள் வரும். கடன் கேட்ட இடத்தில் கண்டிப்பாக கடன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. வெளியூர் போகிறதுக்கு, பசங்க படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும் தேர்வாகி கண்டிப்பாக வெளியூர் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருள் உதவியும் வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மிகவும் அமையும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதற்கு தவிர இருக்கக்கூடிய பலன்களை, சனி பகவானின் பார்வைகள் மூலியமாக வரக்கூடிய பலன்களை பற்றி ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. இப்போது இந்த சனி பெயர்ச்சி வந்து இதுவரை அஷ்டம சனியில் இருந்த சனி வந்து இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. எப்போவுமே சனி வந்து எல்லா இதை பற்றியும், அதாவது தொழில், உண உறவுகள், பணம் இதெல்லாம் பற்றி ஒரு அருமையான படிப்பினையை இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. இந்த படிப்பினையை வச்சுட்டு இப்போ வர்ற காலங்களில் இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்குது. இந்த மூணு வருஷம் ஐயா சொன்ன மாதிரி நல்ல பலன்களாகவே நடக்க போகுது. இந்த இதில் வந்து நீங்கள் இந்த டைமில் இதை பற்றிய ஒரு நல்ல முயற்சிகளை எடுத்து நல்ல பெரிய அளவில் தொழில்கள் பண்ண முயற்சி எடுக்க முடியும். வேலையில் இருக்கிறவங்களும் ஒரு நல்ல வேலையாக அவங்களுக்கு அமையும். இதுவரை வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க, வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதை விட நல்ல வேலை அமையும். நல்ல சம்பள உயர்வும் கிடைக்கும் இந்த டைமில். ஏன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றில் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க மாறி போயிடுவாங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து வேறு நல்ல வேலைக்கு போயிடுவீங்க. அதனால் உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து இந்த மூணு வருஷ காலத்தில் நடக்க போகிற ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல முயற்சியை எடுத்து பழைய பிரச்சனைகளை யோசிச்சுட்டு பயந்துட்டு இருக்காமல் இப்போ கொஞ்சம் நல்ல முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல வாழ்க்கையில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் பழைய பயங்களை எல்லாம் விட்டுட்டு இனிமேல் வந்து புதுசாக வாழ்க்கையை ஆரம்பிக்கிற மாதிரி இன்னும் புது முயற்சிகளை பண்ணுங்கள். நல்ல பெரிய அளவில் வரலாம். இன்னும் மேலும் உள்ள பலன்களை பற்றி அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மா அவர்கள் விளக்குவாங்க.
இப்போ இதில் பொறுத்தளவுக்கு மூணு பேருமே நல்ல பலன்களை சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. கடந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டீங்க, அதுலேருந்து விடிவு கிடைக்க போகுது. இதில் ஒரு சில ஜாதகர்களுக்கு இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள், அதாகப்பட்டது மிதுன ராசியில் உள்ள பலன்கள். பட் இது வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வேறுபாடு இருக்குமா? வேறுபாடு இருக்கும். அவர்களுக்கு நடக்கிற தசாபுத்தியின் அடிப்படையில் ஒரு சில பேருக்கு நல்ல பலன்களும் ஒரு சில பேருக்கு தீய பலன்களும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த மூணு வருஷத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னாக்க என்ன பரிகாரங்கள் செய்யணும்? எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தெய்வத்தில் ஆகாதது எதுவுமே கிடையாது. சரணாகதி அடையும் பொழுது விடிமோட்சம் கிடைக்குமா? விடிமோட்சம் கிடைக்கும். அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாக்க தேனி பக்கத்தில் குச்சனூர்ன்ற இடம் இருக்குது. அங்கே சனீஸ்வர பகவான் தனி சன்னிதானம் இருக்குது. அதை ஒரு ட்ரிப்பு கண்டு தொழுதுட்டு வாங்க. எப்படி போகணும் அப்படின்னு சொன்னாக்க எல்லா இடத்துலையுமே பொறுத்தளவுக்கு ஈஸ்வர பகவான் இருப்பார். ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை முடிஞ்சிட்டு சனீஸ்வர பகவானுக்கு இந்த மூணு வருஷத்துக்குள்ளார ஏதாவது ஒரு நாள், எல்லாரும் சொல்லுவாங்க சனி பெயர்ச்சி ஆன உடனே போங்க, ஆன உடனே போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்த ஆன உடனே போக வேண்டிய தேவை கிடையாது. சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம்.
இந்த ரெண்டரை வருஷத்தில் ஏதாவது ஒரு நாள் போயிட்டு அங்கே தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, அதே போல் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். சரி சாமி, எனக்கு தேனி போகிறதுக்கெல்லாம் அந்தளவுக்கு வசதியும் இல்லை, தேனி போகிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க ஒவ்வொரு வாரமும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பைரவருக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனையும் ஒரு அபிஷேகமும் பண்ணிக்கிட்டு வாங்க. வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனைகளும் தராகதி அடையும் போது விலகும். இதை தவிர மிதுன ராசிக்கு என்ன மொத்தத்தில் இந்த சற்றேறக்குறைய மூணு ஆண்டு இருக்கிறாரு. எப்போதுமே எல்லா கிரகங்களுக்கும் சனிப்பெயர்ச்சி ரெண்டரை ரெண்டரை இந்த டயத்தில் ஒரு வக்ரகதி அடைஞ்சு ஒரு ஆறு மாதம் முன்ன பின்ன வர்றதுனால சற்றேறக்குறைய மூணு வருஷம் வராரு. இந்த மூணு வருஷத்துலையும் ரிஷபராசிக்காரங்களுக்குள்ள ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்ற கன்க்ளூஷனை நம்மளுடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் அவங்க கன்க்ளூஷன் சொல்லி முடிப்பாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். அதாவது ஒரு இருட்டு குகைக்குள்ளே வந்து அவர்களுக்கு வந்து இப்பொழுது ஒரு வெளிச்சம் தெரியக்கூடிய காலகட்டமாக, ஒரு மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது you can see a light in the டனல்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்குடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீர்களேயானால் தொழில் மேன்மை இருக்கும், வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கு பதவி உயர்வு, பொருள் உதவி எல்லாமே வந்து சேரும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அதாவது விசா, பிஆர் இதற்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் திருவினையாகும். கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். போட்டி தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டாவது முடிச்சுட்டு இந்த நீட்டு, ஜே இது அந்த ஜேஇஇ, அதை engineering entrance as well as medical entrance இதெல்லாம் எழுதுறதுல கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கிடைக்கும். உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய இடத்திற்கு படிப்பதற்காக செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய காலகட்டம் வேலை செய்பவர்களுக்கும் நிச்சயமாக அமையும். இந்த சனி பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த மூணு வருஷம், அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷமாக அவங்க பட்ட கஷ்டத்திலிருந்து ஒரு பயம் வந்திருக்கும் அவங்களுக்கு. என்னடா இது, ஏதாவது எதை தொட்டாலும் ஷாக் அடிக்குதேன்ற ஒரு பயம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம், இப்பொழுது உங்களுக்கு ஏற்றமான காலம் வந்தாச்சு. நிச்சயமாக நீங்கள் வந்து நீங்கள் இருந்த இட இருந்த நிலையை விட நூறு மடங்கு நன்மையான நிலையை அடையக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படின்றதையும் சொல்லி இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொன்னான ஏற்றமான காலமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.